ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீபாவளிக்காக ரவா லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே சுலபமான மெத்தடில். அதுக்கு வந்து ஒரு கப் சுகரை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதோட 2 ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி ஒரு தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பை ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே நெய்யிலேயே நம்ம வந்து ஒரு கப்பு ரவையை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு நல்லா கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வாசம் வந்தாலே போதும். ரவா லட்டுக்கு வந்து கலர் மாற வேண்டாம். நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் வறுத்து எடுத்து ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்த ரவையை சேர்த்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்ச சுகர் பவுடர் இதோட சேர்த்துட்டு இந்த ரவையும் சுகர் பவுடரும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரவையும் சுகரும் கலந்துருச்சு. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரவையும் பவுடரும் மிக்ஸ் ஆகிற அதே டயத்துலேயே நம்ம வந்து வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சூடு பண்ணிக்கோங்க. மொத்தமாக நெய்யை வந்து இதில் விடாமல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் கலந்துட்டு நம்ம பிடிக்கிற பதத்தில் கொஞ்சம் வரும்போது நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுக்கும்போது மட்டும் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிடிச்சோன்னா ரவா லட்டு வராது. ஃபஸ்ட்டு முதல்ல அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிடிச்சோன்னா சூப்பரான ரவா லட்டு வந்து ரெடி ஆயிரும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரியான ரவா லட்டு செஞ்சு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க.